எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கிற பாக்யராஜ் சாருக்கு, சோனியாஜிக்கு, மேடையில் அமர்ந்திருக்கும் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தில் கமிட் ஆனதுக்கு மெயினான ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, நான் பாக்யராஜ் சாரோடைய மிகப்பெரிய ஃபேன் ஸ்கூல்லேருந்து. ஸோ ஃபஸ்ட்டு என்கிட்ட ராம்தேவ் சார் சொல்லும்போது, இந்த மாதிரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு த்ரில்லரு நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, பாக்யராஜ் சாரோட காம்பினேஷனு, ஒரு க்ரைம் இன்வெஸ்டிகேஷன், ஸோ உங்களை இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி அப்படின்னோடனே நான் வேறு எதுவுமே சொல்ல, பாக்யராஜ் சார் கூட நடித்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஃபேக்ட் உத்தமபுத்திரனில் சார் கூட நடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாய்ப்பே கிடைக்கல. ஸோ அதனால் சரி அவர் கூட நடிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த படம் ஒத்துக்கிட்டேன். Thanks Ramdev இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. எல்லாருக்கும் தெரியும் பாக்யராஜ் சார் எவ்வளோ பெரிய டேலண்டட் ஒரு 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 டைரக்டர் மட்டும் கிடையாது. ஹீஸ் எவ்வளோ பன்முகம் கொண்ட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்டர், ஒரு டைரக்டர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு பத்திரிகையாளர், ஸோ ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், இவ்வளோ ஒரு பன்முகம் கொண்ட ஒருத்தருடைய ஃபேனாக இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போதே நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாக்யராஜ் சார் வந்து எதையுமே எதிர்பாராமல் டைரக்டருக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும், அந்த ஸ்கிரிப்டுக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும், அந்த கதைக்கு படத்துக்கு ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லி ஃபைட் பண்ணுவார், ஜென்யூனாக சின்சியராக ஒர்க் பண்ணுவார் அப்படின்னு. அதே மாதிரி நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஹீஸ் அ வெரி பிரில்லியன்ட் மேனுங்க. என்னென்னா, அதாவது என்னென்னா, முந்தானை முடிச்சு படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முருங்கக்காய் மேட்டரும் அப்படியும் வச்சுருப்பார். என்ன அப்படின்னா, ஒரு யூத்துக்கு பெரியவங்களுக்கு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ஜனரஞ்சகமாக அந்த படத்தை ஆக்கணும் அப்படின்றதுக்காக ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா குட்டி குட்டி பசங்க, அவங்க கூடயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வந்து ஜனரஞ்சகம் ஆக்கணும் அப்படின்றதுக்காக அவர் யோசிக்கிற அந்த யுக்தி பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் வந்து அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயங்கள். அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் மேலே நம்ம அதிகமாக வந்து இல்லை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்பு நேசம் அப்படி வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அது வந்து இல்லை போய் அட்டாச் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால தான் சாந்தனோட அவர் சன்னோட நான் இன்னைக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கிறேன். அகைன் சோனியாஜி, உங்களை பார்த்து ரசிக்காத ஆள் கிடையாது. அப்போது காதல் கொண்டேன்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, அதே மாதிரி இளமையாக இருக்கிறீங்க. நிறைய பேருக்கு அந்த என்ன சொல்கிறது, அந்த கடவுளுடைய அந்த பிளெஸ்ஸிங் இருக்காது. இப்போ trisha இருக்காங்க, இப்போ பாருங்கள் நீங்கள். ஸோ அண்ட் அவங்க கூட நடிக்கும்போது it was first time நடிக்கிறேன். It was like she is a very good nice human being first, நல்ல பர்ஃபார்மர். அவங்க கண் எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி. ஸோ It was a pleasure working in this film. அப்புறம் ராம்தேவ் பற்றி சொல்லணும் அப்படின்னா, அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் எனக்கு அவருடைய கான்ஃபிடென்ஸ். என்ன சார் நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய கான்ஃபிடென்ஸு. ப்ளஸ் எல்லா வேலையும் செய்வார். ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை, அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை, அசிஸ்டன்ட் கேமராமேன் வேலை. ஸோ அவரே இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ், அந்த டிரைவ் அவரே ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து. அவருக்கு சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்மையிலே நான் வந்து I have to congratulate you people. So அவருடைய ஸ்ட்ரென்த்து வந்து டயலாக்ஸில் அவர் நல்ல டயலாக் எழுதுவார். என்னன்னா சோஷியல் மீடியாவில் அது போய் நல்லா ரீச் ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு யோசிச்சு எழுதுவார். ஸோ இன்னைக்கு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து சோஷியல் மீடியா. ஸோ அதில் தான் இன்னைக்கு எல்லா இளைஞர்கள் எல்லாருமே ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதில் வைரல் ஆகிற மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது டயலாக்ஸ்லாம் எழுதணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அவருடைய அந்த கான்ஃபிடன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Very good, all the best to you. And கரெக்டான ஒரு ஜானரை தேர்ந்தெடுத்திருக்காரு. இன்றைக்கி நம்ம சினிமாவுக்கு வரணும், தியேட்டருக்கு வரணும் அப்படின்னா என்ன, எதுக்கு நம்ம வரணும் அப்படின்னா, ஒன்றும் ஒரு ஹாரருக்கு அந்த ஆம்பியன்ஸ் அந்த ஃபீலுக்கு வர்றாங்க, இல்லை ஒரு த்ரில்லருக்கு வராங்க, இல்லைன்னா பெரிய ஆர்டிஸ்ட்டு படம் வந்து இல்லை போகிறாங்க, இல்லைன்னா ஒரு யானை என்ன சொல்கிறது நாய் அந்த மாதிரி வச்சு எடுத்தோன்னா பசங்களுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வர்ற முக்கியமான ரெண்டு ஜானரில் தியேட்டரில் புதுமுகங்கள் எல்லாம் நடித்தா கூட ஒரு த்ரில்லரு ஒரு ஹாரர் அப்படின்னா போய் பார்ப்போம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக. ஏன்னா மற்ற எந்த ஜானர் படம்னாலும் நம்ம வீட்டில் ஓடிடியில் பார்த்துடலாம். பட் இதனோட எக்ஸ்பீரியன்ஸே தனி, அந்த 4Kல அந்த ஒரு டால்பி அட்மாஸில் பார்க்குறது. ஸோ is இந்த ரைட் பிளாட்ஃபார்ம், கரெக்டான ஒரு ஜானரை தேர்ந்தெடுத்திருக்காரு. அப்புறம் பிரணா இந்த படத்தில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ஒரு மீட்டியான ஒரு ரோலு, அவங்க வயசுக்கு மீறின ஒரு ரோல்னு நினைக்கிறேன். பட் அதை நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெய்லரு மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா வந்திருக்கு. I wish the whole team very big success. Almighty let him bless. Thanks a lot, thanks a lot for this day.